கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வினோதங்கள் என்கிற தலைப்பின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய வினோதங்கள் தலைப்பில் இடம்பெறும் செய்தி கர்த்தர் தரும் போதகம். நீதிமொழிகள் 4வது அதிகாரம் 2வது வசனத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு நற்போதகத்தை தருகிறேன் என்பதாக. ஒருவேளை நாம் நினைக்கலாம், உலகத்திலும் நாங்கள் அநேக போதனைகளை பெற்றுக்கொள்கிறோம் என்று. பாருங்க, உலகத்தில் இருந்து வருகிற போதனைகளில் நல்லதும் இருக்கிறது, கெட்டதும் கலந்திருக்கிறது. எனவே தான் கர்த்தர் ஆதாமை பார்த்து இப்படியாக சொன்னார், நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்க வேண்டாம். அவருக்கு தெரியும், நன்மையை புசிக்கும் போது தீமையும் அதனோடு கூட உள்ளே வந்துவிடும் என்பது அவருக்கு நன்றாக தெரியும். ஆகவே தான் கர்த்தர் இப்படியாக சொன்னார். இன்றைக்கு அநேகர் இப்படி சொல்லுவார்கள், பிரதர், அவர்களுடைய போதகத்தை நீங்கள் கேட்க வேண்டாம் என்று சொன்னால் அவர்கள் கொடுக்கிற பதில், அவருடைய நல்லதை எடுத்து விட்டது, கெட்டதை விட்டு விடுவோம் என்பதாக. என்ன நடக்கிறது? நாட்கள் செல்ல செல்ல அவர்களுடைய நல்லதை மாத்திரமல்ல, அவர்களுடைய கெட்டதுக்கும் இவர்கள் பங்குள்ளவர்களாய் மாறி போய்விடுகிறதை நாம் காண முடிகிறது. ஒரே ஊற்றில நல்ல தண்ணியும் கெட்ட தண்ணியும் சுரக்க முடியாது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆகவே கர்த்தரால் மாத்திரமே, கர்த்தர் தருகிற போதகம் மாத்திரமே நன்மையை கொண்டு வரும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு வேதத்தை மாத்திரம் படியுங்கள் என்று சொல்லி இந்த வினோதத்தை நான் முடித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.